வணக்கம். பழனி சேம்பர் ஆஃப் காமர்ஸோட நான்காம் ஆண்டு துவக்க விழா மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சிறப்பாக நடந்து முடிஞ்சதுங்க. திண்டுக்கல் மெயின் ரோட்ல இருக்க ட்ரிபிள் எஸ் மகாலில் காலையில் ஒன்பதரை மணிக்கு ஸ்டார்ட் ஆன இந்த நிகழ்ச்சி மத்தியானம் ரெண்டு மணி வரைக்கும் நடந்தது. சேம்பர் ஆஃப் காமர்ஸுடைய தலைவர் திரு ஊர்காலமூர்த்தி அவர்கள் இந்த நிகழ்ச்சியை தலைமை வகுத்து, திரு இளங்கோவன் அவர்கள் இந்த சேம்பர் ஆஃப் காமர்ஸுடைய செயற்குழு உறுப்பினர் அவரோட முன்னிலையில் திரு எம் கார்த்திகேயன் சேம்பர் ஆஃப் காமர்ஸுடைய செயலாளர் அவர் வந்து வரவேற்புரை கொடுத்து வந்திருந்த அத்தனை சீஃப் கெஸ்ட்டுக்கும் பொன்னாடை போர்த்தி விளக்கேற்றி வைத்து இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக ஆரம்பிச்சாங்க. இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு பேச்சாளராக எழுத்தாளர் திரு இந்திரா சவுந்தரராஜன் அவர்கள் வந்து அறம் என்ற தலைப்புல பேசி முடிச்சாருங்க. எல்லா ப்ரோக்ராமும் முடிஞ்சதுக்கப்புறம் பிரமாதமான ஒரு சாப்பாடு போட்டாங்க. மட்டன் பிரியாணி, சிக்கன் வறுவல், முட்டை மசாலோட அதையும் அட்டகாசமாக சாப்பிட்டு நாம் கிளம்பிட்டோம். இந்த நிகழ்ச்சியில் இன்னும் என்னென்னலாம் நடந்தது, சேம்பர் ஆஃப் காமர்ஸ் palani மக்களுக்கு என்னென்ன சேவைகள் செஞ்சாங்க அப்படிங்கிறத பற்றின முழு தகவல்களும் நம்ம palani யூடியூப் சேனலில் காணொலியாக இருக்குது. மறக்காமல் அதையும் விசிட் பண்ணி பாருங்க.